தெப்பமாக மிதக்க செய்த ஒன்றும் அற்புதமில்லை என்று சொல்லி நம்முடைய சேக்கிழார் பெருமான் அங்கே அருளுவார். இங்கு என்ன என்று சொன்னால் அங்கு கூட கல் இருந்தது. அதே போல அப்பர் சாமிகளும் அதை தெப்பமாக மிதந்து மேலே வந்தார். இங்கு முதலை உண்ட பிள்ளை 2 ஆண்டுகள் கழித்து குளத்திலே நீர் கிடையாது, நீர் இல்லாததுனாலே முதலை கிடையாது, முதலை இல்லாததுனாலே மதலையும் கிடையாது, ஒன்றுமே இல்லாத இந்த நிலையில் எப்படி நம்முடைய நம்பிகள் அந்த குழந்தை வரவழைத்தார் என்று சொல்லி பார்க்கின்ற பொழுது நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் வெள்ளானை சருக்கத்திலே முதலாவதாக சொல்லப்பட்ட பதியே நம்முடைய அவிநாசியம்பதி தான். அது நமக்கு கொங்கு நாட்டுக்கு ஒரு பெருமை. 53 பாடல்கள் வெள்ளானை சருக்கத்திலே சொல்லுகின்ற பொழுது முதல் பாடலிலேயே என்ன சொல்வார் என்று சொன்னால், மூலமான திருத்தொண்ட தொகைக்கு முதல்வராய் இந்த ஞானமுய்ய எழுந்தருளும் நம்பி காலைமலர் செங்கமலக்கண் களரிச்செறிவாருடன் கூட ஆலமுண்டார் திருக்கைலை அணைந்தது அறிந்தபடி உரை செய்வோம் என்று சொல்லி சொல்றார். அதாவது மூலமான திருத்தொண்ட தொகைக்கு முதல்வர் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் நமக்கு நம்பிகளை சொல்லுகிறார். அவருக்கு கைலாயம் போலாங்கிற எண்ணமெல்லாம் வரல. காலைமலர் செங்கமலக்கண் களரிச்செறிவார், களரிச்செறிவார் நாயனாரோடு சென்று கொஞ்ச நாள் இருக்க வேண்டும், அவரோடு அலாவி இருக்க வேண்டும் என்று சொல்லி பயணத்தை மேற்கொள்ளுகின்றார். அப்படி வந்த முதல் பதியே அவிநாசியம்பதி தான். அப்ப அவருக்கு என்ன நிலை என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் சொல்லுகின்ற பொழுது, உயர்ந்த நிலை சிவபோகம் என்று சொல்லக்கூடிய தசகாரியத்திலே 10வதாக வைத்து போற்றக்கூடியது ஞானத்திலே உயர்ந்த நிலை சிவபோகம் என்று சொல்லி சொல்லுவது. அதை சொல்றார், படியில் நீடு பக்தி முதல் அன்பு நீரில் பனை தோங்கி வடிவு நம்பி யாதொரு செம்பொன் திருமேனி வனப்பாக கடியவைய இருவினையின் கலையட்டெழுந்து கரிபரப்பி முடிவில்லாத சிவபோகம் முருகி முதிர்ந்து விளைந்ததால் என்று சொல்லி தெய்வ சேக்கிழார் பெருமான் நம்பிகள் வெள்ளானை சருக்கத்திலே அவர் ஆரம்பித்தது சிவபோக முதிர்ச்சி என்று சொல்லி சொல்கிறார். அப்படி வருகின்றவர் முதலாவதாக வந்த பதி நம்முடைய கொங்கு நாட்டில் இருக்கக்கூடிய திரு புக்கொளியூர் என்று சொல்லக்கூடிய அவிநாசியம்பதி. அவர் இங்கே வருகின்ற பொழுது ஆலயத்துக்கு வழிபாடு செய்ய வருகின்றார். 2 மலைகள், ஒன்றிலே மங்கள ஓசை கேட்கின்றது, இன்னொன்றிலே அழுகுரல் கேட்கின்றது. இரண்டுமே ஆதிசைவ கோத்திரத்தை சார்ந்த சிவாச்சாரியாருடைய திருமலை என்பது ஒரு சிறப்பு. நம்பிகள் என்ன செய்கிறார் என்று சொல்ல, நாமெல்லாம் மங்கள ஓசை கேட்கக்கூடிய இடத்துக்கு தான் போவோம். ஆனா நம்முடைய அருளாளர்கள் அப்படி அல்ல. அந்த அழுகுரல் கேட்கக்கூடிய வீட்டுக்கு போறார். அங்க இருக்கக்கூடியவர்களிடத்துல கேட்கிறார் என்ன நிகழ்ந்தது என்று சொல்லி. 2 பிள்ளைகள் 2 ஆண்டுகளுக்கு முன்பாக குளத்திலே விளையாடி கொண்டிருந்தது. ஒரு முதலையை பிள்ளை விழுங்கி விட்டது. இன்னொரு பிள்ளைக்கு உபநயனம் என்று சொல்லக்கூடிய அந்த பூணூல் விழா நடந்து கொண்டிருக்கிறது. அந்த வீட்டிலே மங்கள ஓசையும் பிள்ளை இழந்த வீட்டிலே அழுகுரலும் கேட்கிறது என்று சொல்லி அடியார் பெருமக்கள் எல்லாம் சொல்லுகிறார்கள். நேராக அந்த பிள்ளையை இழந்த வீட்டுக்கு செல்லுகின்றார். அப்படி செல்லுகின்ற பொழுது அந்த மறையவனும் அவருடைய மனைவியாரும் அவரை கீழே விழுந்து வணங்குகின்றார்கள். அவர்கள் சொல்லுகிறார்கள், இவர் போன உடனே கேட்கிறார், இன்ப மகனை இழந்தது நீரோ என்று சொல்லி கேட்கிறார். அன்று புகுந்து போனது, முன்னே வணங்க முயல்கின்றோம், அன்பு பழுதாகாமல் இருந்தது நாங்கள் செய்த பெருந்தவம். ஏனென்று சொன்னால் நம்பிகள் ஆதிசைவ கோத்திரத்திலே தோன்றியவர். இவர்களும் அந்த கோத்திரத்திலே சேர்ந்தவர்களாக இருக்கிறதுனால நம்பிகளையே குருநாதராக கொண்டவர்கள் அந்த மறையவர்கள். அதனால நீங்கள் இங்கு எழுந்தருள் செய்தது எங்களுடைய அன்பு பழுதாகாமல் இருந்தது என்று சொல்லி அவர்கள் வணங்க முயல்கின்றார்கள். அப்ப நம்பிகள் சொல்றார், என் அடியேன் இங்கு எழுந்தருள் செய்ததையே ஒரு பேராக கருதி மகன் இழந்த சோகம் கூட தெரியாது இவர்கள் என்னை வரவேற்கின்றார்கள். அந்த மகனை அழைத்ததற்கு பிறகு அவிநாசி பெருமானுடைய திருவடி வணங்குவது என்று சொல்லி நேராக கோயிலுக்கு வரல. நேரா நம்பிகள் என்ன செய்யறாருன்னா குளத்துக்கு போறார். அப்படி குளத்துக்கு செல்லுகின்ற பொழுது அங்க குளத்துல பார்த்தா ஒண்ணுமே இல்லை, தண்ணியும் கிடையாது, முதலையும் கிடையாது. ஒரு ஐயா சாமிகள் சொன்னது போல ஒரு வறண்ட காலம், இந்த பங்குனி மாதம் என்று சொல்வது கோடை காலம். இப்படி அந்த வறண்ட ஒரு நிலை அங்கு இருக்கிறது. பெருமானிடத்தில் அங்கு சென்று முதலிலே பாடுகின்றார். உரைப்பார் உரையுகந்து உள்க வல்லார் தங்கள் உச்சியாய் அரைக்காடு அறவா ஆதியும் அந்தமும் ஆயினாய் புரைக்காடு சோலை புக்கொளியூர் அவிநாசியே கரைக்கான் முதலையை பிள்ளை தரச் சொல்லு காரணையே என்று சொல்லி நான்காவது பாடலில் அருளுகின்றார். பெருமானிடத்திலே என்ன கேட்கின்றார் என்று சொன்னால், அதாவது காலனையும் அந்த முதலையும் அழைத்து அந்த குழந்தை இங்கு வர வேண்டும் என்று சொல்லி இறைவனிடத்திலே அவர் விண்ணப்பம் செய்கின்றார். முதல் பாடலில் எற்றான் மறைக்கேன் என்று சொல்லி ஆரம்பித்து நான்காவது பாடல் தான் பாடி முடிக்கிறார். அந்த நான்காவது பாடல் பாடி முடித்த உடனேயே அப்படியே மழை பொழிந்து அந்த வருணனுக்கு கட்டளை பறக்கிறது, மழை பொழிகிறது, குளம் நிரம்புகிறது. எங்கோ இருந்து வந்த அந்த ஒரு முதலை அந்த குளத்துக்கு வருகிறது. அந்த முதலை வந்து கரையிலே பிள்ளையை உமிழ்ந்து விட்டு செல்லுகிறது. அந்த பிள்ளை உயிரோடு எழுந்து வந்து அப்படியே தன்னுடைய அந்த தாய் எப்படி அணைத்த அந்த குழந்தையை அவர்கள் உடனடியாக செய்தது என்ன என்று சொன்னால், அந்த மறையவனும் அந்த குழந்தையும் அதே மாதிரி அந்த அவனை ஈன்ற தாயும் சேர்ந்து சுந்தரனுடைய திருவடியில விழுந்து வணங்குகின்றார்கள். அந்த செய்தியை சேக்கிழார் பெருமான் நமக்கு அருளுகின்ற பொழுது, பெருவாய் முதலை உமிழ்ந்த பிள்ளைதனை உருகா நின்றதாய் ஓடி எடுத்து கொடு வந்து உயிரளித்த திருவாளன் சேவடியில் உயர்ந்தால் தருவின் மலர் மாறி பொழிந்தார் தேவர்கள் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் அந்த இடத்தை மிக அற்புதமாக சொல்லுவார். தாய்க்கு பிள்ளை வந்த ஒரு மகிழ்ச்சி அப்படி எடுத்துக்கொண்டு வந்து அந்த மறையவனோடு சுந்தரருடைய திருவடியில வீழ்ந்து வணங்குகின்றார்கள். இந்த இடத்திலே நம்முடைய சேக்கிழார் பெருமான் உயிரளித்த திருவாளன் என்று சொல்லி போற்றுகின்றார். திருவாளன் என்று சொன்னால் இறைவன் தான் திருவாளன். சிவக்கமணியா உரை சொல்லுகின்ற பொழுது முக்தி திருவை ஆள்பவன் என்று சொல்லி சொல்லுகிறார். முக்தி திரு யார் கொடுக்க முடியும்? சிவபெருமான் மட்டும்தான் கொடுக்க முடியும். 6 இடங்களிலே நம்முடைய தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவாளன் என்று போற்றுகின்றார். நாவுக்கரசு பெருமானுடைய சரீரத்திலே வருது, திருவாளன் திருநீர் திலகவதியார் அளிப்ப பெருவாழ்வு வந்ததான பெருந்தகையார் பணிந்தேத் என்று சொல்லி சொல்லுவார். அந்த இடத்துல சிவபெருமானத்தான் திருவாளன் சொல்றார். ஞானசம்பந்த பெருமான் புராணத்திலே வருகிறது, ஆனாய நாயனார் புராணத்திலே வருகிறது. இது எல்லா இடங்களிலுமே சிவபெருமானைத்தான் திருவாளன் என்று சொல்லி சொல்லுகிறார். சுந்தரரை மட்டும்தான் 2 இடங்களிலே சேக்கிழார் பெருமான் திருவாளன் என்று போற்றுகின்றார். ஒன்று நம்முடைய அவிநாசியம்பதி, இன்னொன்று நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீளம் நிறைந்த மணிகண்டத்து ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொடையெடுத்து தேசமுய்ய திருத்தொண்ட தொகைவன் படைத்த திருவாளன் வாசமலர்வன் கடல் வணங்க வந்த பிறப்பை வணங்குவாம் என்று சொல்லி, அப்படி சுந்தரருடைய பிறப்பு, சுந்தரரை வணங்குவதற்கு வந்த இந்த பிறப்பை நான் வணங்கிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி தெய்வ சேக்கிழார் பெருமானே போற்றுகின்றார். அப்படி திருவாளன் என்று போற்றிய ஒரு பெருமை நம்முடைய கொங்கு நாட்டுக்கு உண்டு. அதற்கு பிறகு அவிநாசிபதி பெருமானை வழிபாடு செய்து கொண்டு அந்த நம்பிகள் மறையவருடைய இல்லத்திலே சென்று அந்த குழந்தைக்கு தன்னுடைய திருக்கரத்தினாலே அந்த உபநயன சடங்கை செய்து முடிக்கிறார். அந்த குழந்தை பெற்ற ஒரு பெரும் பேறு நம்பிகளுடைய திருக்கரங்களாலே உபநயனம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பை பெற்றது. அதற்கு பிறகு இங்கிருந்து அவர் மலைநாடு செல்லுகின்றார். இந்த நிகழ்வை கேள்விப்படுகிறார் சேரமான் பெருமான் நாயனார். தன்னுடைய தோழர் செய்த அற்புதத்தை அங்கு அவருக்கு சொல்லுகின்றார்கள். அதை கேட்டவர்களுக்கெல்லாம் யாரெல்லாம் சொன்னார்களோ அத்தனை பேருக்கும் பொன்னும் பொருளும் கொடுத்தார் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் போற்றுகின்றார். நல்ல செய்தியை சொல்லுகின்றவர்களுக்கு நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொல்லி நமக்கு அந்த இடத்திலே வலியுறுத்துவது போல இருக்கிறது. அப்படியே அரசராக இருக்கக்கூடிய கலரேற்றறிவார் எல்லாருக்கும் பொன்னும் பொருளும் கொடுத்தார் அந்த உவகையின் மூலமாக என்று சொல்லி போற்றுகின்றார். இப்படி நம்பிகள் செய்த அற்புதங்களிலே, அதாவது எல்லோரும் அற்புதம் செய்திருக்கிறார்கள். எதையும் நாம உயர்வு தாழ்வு போற்றுவது இல்லை. இருந்தாலும் கூட நம்முடைய நம்பிகள் இந்த பதியிலே நமக்கெல்லாம் என்ன ஒரு பெருமை என்று சொன்னால், கொங்கு நாடு செய்த ஒரு பெரும் தவம் இங்கு வந்து, அதே மாதிரி நம்முடைய செஞ்சேரிமலை சாமிகள் சொல்லுகின்ற பொழுது நம்முடைய இந்த திருமுருகன் பூண்டியில் நடந்த அற்புதத்தையும் கூறினார்கள். நம்பிகளுடைய ஒரு இயல்பு என்ன என்று சொன்னால், இறைவனிடத்திலே மட்டும்தான் கேட்பார். இரண்டு கண்ணும் இழந்ததற்கு பிறகு ஊன்றுகோல் கூட பெருமானிடத்திலே தான் கேட்டார். வேறு யாரிடத்திலும் எதுவும் கேட்டு பழக்கம் இல்லாத ஒரு நம்பிகள் கணவன் மனைவி ஊழல் தீர்ப்பதற்கு கூட இறைவனே சென்று முடித்தார் என்று சொல்லி பெரிய புராணம் சொல்லுகின்றது. அதுபோல் ஐயா சாமிகளும் நல்ல ஒரு கருத்தை கூறினார்கள் என்று சொல்லி அவருடைய திருவடிகளை வணங்கி நம்முடைய கல்யாணக்குடி ஆதீன சாமிகளும் சொல்லுகின்ற பொழுது இந்த உலகத்திலே அதே மாதிரி நம்முடைய கௌமார சாமிகளும் சொன்னார்கள், இரண்டு பெரும் பயன் மண்ணிலே பிறந்தார் பெரும் பயன், ஒன்று மதிசூடும் அண்ணலார் அடியார் தம்மை அமுது செய்வித்தல், இரண்டாவது கண்ணினால் அவர் நல் விழா பொழிவு காண்ட ஆறுதல் என்று சொல்லி சேக்கிழார் பெருமான் இரண்டு பயன்களை சொல்லுகின்றார். ஒன்று அடியார் பெருமக்களுக்கு அன்னம்பாலிப்பு செய்துவது, இரண்டாவது நம்முடைய திருவிழாக்களை கண்டு போற்றுவது என்று சொல்லி நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அதனாலே இது போன்ற அதிசயமான விழாக்களை எல்லாம் நாம் போற்ற வேண்டும் என்று சொல்லி, அதுவும் நமக்கு இந்த மூன்று சன்னிதானங்கள் இங்கே எழுந்தருள் செய்தது. இன்னொன்று நம்முடைய இந்த ஆலயத்தோடு தொடர்புடையது நம்முடைய பேரூர் குருமகா சன்னிதானங்களும் அவர்களுக்கு நெருங்கிய தொடர்புண்டு. ரெண்டு பேரும் இரண்டு கண்கள் போல, கௌமார மடமும் பேரூர் சாமிகளும் இரண்டு கண்கள் போல பணி செய்தார்கள். நம்முடைய சாந்தலிங்க ராமசாமி அடிகளாரும் சுந்தர சாமிகளும் பணி செய்தார்கள். அதே போல இப்ப இருக்கக்கூடிய சன்னிதானங்களும் அதே போல இணைந்து பணி செய்வது நமக்கு உள்ளபடியே ஒரு நல்ல ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கின்றது என்று சொல்லி, அதே போல நம்முடைய கொங்கு நாட்டிலே பழமையான சன்னிதானங்களாக இருக்கக்கூடிய செந்தமிழ் நம்முடைய ஆகம முறைப்படி அந்த வழிபாட்டு நெறிகளை ஊக்குவித்துக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய கூனம்பட்டி குருமகா சன்னிதானங்களையும் மீண்டும் ஒரு முறை மனமொழி மெய்களாலே வணங்கி, இங்கு இருக்கக்கூடிய ஆதிசைவ சிவாச்சாரிய பெருமக்களையும் மனமொழி மெய்களாலே வணங்கி, கலந்து கொண்ட அடியார் பெருமக்களை வணங்கி அமைகின்றோம். என்றும் இன்பம் பெருகும் இயல்பினால் ஒன்று காதலின் பொருளமும் ஓங்கிட மன்றுளார் அடியார் அவர் வான்புகழ் நின்றதெங்கும் நிலவி உலகலாம். திருச்சிற்றம்பலம்.
நமக்கு காட்சிப்படுத்திய பெரியபுராண ஆசிரியர் பவானி வேலுசாமி சாமி அவர்களுக்கு நன்றியை தெரிவித்து அடுத்ததாக வழிபாடுகள் நடக்க இருக்கின்றது. தயவு கூர்ந்து அடியார் பெருமக்கள் அன்பர்கள் யாவரும் இருந்த இடத்திலேயே அமர்ந்திருந்தே வழிபாட்டை கண்ணுற்று இன்புறுமாறும், யாரும் எழுந்திருக்க வேண்டாம். இருந்ததனை இருந்தபடி இறைவன் காட்ட வேண்டுமே ஆனால் நாம் இருந்த இடத்திலே இருந்து அனைவரும் இவ்வழிபாட்டிலே ஒன்று கூடி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு வாய்ப்பை அனைவரும் ஒன்றுபட்டு தயவு கூர்ந்து யாரும் எழுந்திருக்க வேண்டாம்.
அன்பு சார்ந்த பக்த பெருமக்களே, இப்பொழுது அவிநாசி திருப்பதிகமானது ஓதுவார்கள் மூலம் அவிநாசியப்பர் திருவடிகளில் விண்ணப்பிக்கப்படும். அதன் பிறகு முதலை வாயிலிருந்து குழந்தை வரும். அதன் பிறகு மகா தீபாராதனை நடைபெறும். அதுவரை அனைவரும் அமைதி காக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம பார்வதி பதை.
நாங்களா யாருக்கிட்ட கொடுக்க சொல்றீங்க? தெரியுதுங்களா?
இது புடிங்க.
தெரியுதா அமிர்தாக்கா?
தெரியுது தெரியுது, அப்படி காமிங்க.
தலைகீழ தெரியுதாடி?
இல்லக்கா, நீங்க கரெக்டா தான் இருக்கு. மேல புடிங்க. இதுதான் தெரியுது, அம்மாக்கும் தெரியும். ஆ.
ஆமாக்கா, நம்ம பாடுறக்கே விட மாட்டேங்கிறாங்க.
திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
என்றான் மறக்கேன் எழுமையும்
ஹலோ ஹலோ, ஏங்க கோயிலுக்குள்ள வாங்க. எப்பயும் இருக்கிற மண்டபத்துல தான்
பற்றாக வாழ்வே பசுபதியே
வாங்க. எப்பயும் நடக்கிற மண்டபத்துக்கு வாங்க.
வழிபோவாதம்மோடும் வந்துடன் கூடிய மாணி ஒளிவதழக சொல்லாயருளோங்கு சடையானே.
கால் வருது, கால் கால்.
குளிலாரும் சோலை கொடியூரில் குளத்தேடை இழியா குளித்த மாணி என்னை கிரி செய்ததே. எங்கேனும் போகேனும் எம்பெருமானை நினைந்த கால் கொங்கே புகிலும் கூரை கொண்டார் அரைப்பாரில்லை. பொங்காடரவா பொக்கொழியூர் அவிநாசியே எங்கோனே உனை வேண்டிக் கொள்வேன் பிறவாமையே.
அம்மாக்கு பிடிக்கிறேன்.
உரைப்பார்
ஏம்மா?
தொல்கவல்ல தங்கள் ஒத்தியாய் அரைக்காடரவா ஆதியும் அந்த ஆயிராய் குறைக்காடு சோலை பொக்கொழியோ அவிநாசியே கரிகால் முதலை பிள்ளை தன
சரி சரிம்மா. ஆ சரி சரி. ஆ.
அரங்காவதெல்லாம் ஆயிடு காடது அன்றியோ சரங்கோலை வாங்கி பரிசிலை நாணியில் சந்தித்து புறங்காடு எய்தாய் கொக்கொடியூர் அவிநாசியே. குரங்காடு சோலை கோயில் கொண்ட முழைக்காதனே. நாத்தானும் உனை பாடலன்றி நவிலாதன சொத்தென்று தேவர் தொழ நின்ற சுந்தர சோதியாய் பூத்தாள் சடையாய் பொக்கொடியூர் அவிநாசியே. கூத்தா உனக்கு நான் ஆட்பட்ட குற்றம் குற்றமே. மந்தி கடுவல் குணப்பழம் நாடி மலை தோறும் சந்திகள் தோறும் சல புட்பம் இட்டு வழிபடு புந்தி உறைவாய் புக்கொளியூர் அவிநாசியே. நந்தி உனை வேண்டிக் கொள்வே நரகம் புகாமையே. வேடாதொழிந்தேன் உன்னை எல்லால் பிற தேவரை காணாதொழிந்தேன் காட்டுதியே இன்னம் காண்பன் நான். கூடா நரவா பொக்கொளியூர் அவிநாசியே. காணாத கண்கள் காட்டவல்ல கரி கண்டனே. நள்ளாறு நள்ளாறு அறத்துறை வாயங்கள் நம்பனே. வெள்ளாடை வேண்டாய் வேங்கையின் தோலை விரும்பினாய். உள்ளேறு சோலை பொக்கொளியூரில் குளத்தீடை உள்ளாட புக்க மானியல்லை கிரி செய்ததே. நீரேற ஏறும் நிமிர் புஞ்சடை நின்மலமூர்த்தியை போரேறிய கொக்கொடியோர் அவிநாசியை. காரேறு கண்டனை தொண்டனாரூரன் கருதி சீரேழு பாடல்கள் செப்பவல்லார்க்கில்லை துன்பமே. சகலவாத்தியம்.
அனவரியான் கண்டாய், அமரன் கண்டாய், அவிநாசி கண்டாய், அந்தத்தான் கண்டாய், பணமணி மாநாகம் உடையான் கண்டாய், பன்னரங்கன் கண்டாய், பகவன் கண்டாய், மணல் வருணீர் முன்னே வலஞ்சுழியான் கண்டாய், மாதவர்க்கும் நான்முகர்க்கும் வரதன் கண்டாய், குணமுடை நல்லடியார்வாள் கொட்டையூரில் கோடி சரத்து உரையும் கோமான் உடையான் தன் நடுவிருக்கும் உடையான் நடுவுள் நீ இருத்து அடியேன் நடுவுள் இருவீரும் இருப்பதால் அடியேன் உன் அடியார் நடுவுள் இருக்கும் அருளை புரியாய். பொன்னம்பலத்து எம் முடியா முதலே என் கருத்து முடியும் வண்ணம் முன் நின்றே.
ஐயாத மனத்திதனை நினைவிப்பான் இத்தெருவே ஐயா நீ உலா போர்ந்த அன்று முதல் இன்று வரை கையாரத் தொழுது அருவி கண்ணாரச் சொரிந்தாலும் செய்யாயோ அருள் கோடை திரை நோக்கிய சுந்தரனே. குழல் ஒலியாழொலி கூத்தொலிய தொலி எங்கும் குழாம் பெருகி விழவொலி விண்ணளவும் சென்று விம்மி மிகு திருவாரூரில் மழவிடையார்க்கு வழி வழியாளாய் மனம் செய் குடிப்புறந்த பழ அடியாரோடும் கூடி எம்மானுக்கே பல்லாண்டு கூறுதுமே.
பெருமாள் முதலை கரையின் கொடு வந்துமிழ்ந்த பிள்ளை தனை முருகானின்ற தாயோடி எடுத்து கொடு வந்து உயிரளித்த திருவானந்தம் சேவடிக்கு சீல மறையோனொடு வீழ்ந்தார் மறுவார் தருவில் மலர் மாறி பொழிந்தார், மலர் மாறி பொழிந்தார் விசும்பில் வானோர்கள் வானோர்கள். திருச்சிற்றம்பலம்.
பார்வதி பதையே.
என்ன?